Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இன்று சூரிய பகவானுக்கு நமது நன்றியை அர்ப்பணிக்கும் மிக உயர்ந்த வேதிக திருநாளான பொங்கல். இந்த புனித நாளில் ஜெகத் சாட்சியான ஸ்ரீ ஆதித்ய பகவானை அவனது திவ்ய கவச்சமான ஆதித்ய கவச்சம் மூலம் நாம் துதித்து பாராயணம் செய்வது அதீத புண்ணிய பலனை அளிக்கிறது. ஆதித்ய கவச்சம் என்பது வெறும் ஸ்லோகம் அல்ல. சூரிய பகவானின் சக்தி மண்டலம், நவக்கிரகங்களில் அதிபதி, ஆரோக்கியம், ஆயுள், தேஜஸ், ஞானம் எல்லாவற்றையும் அருளும் தெய்வீக கவச்சம். இந்த கவச்சத்தில் சூரியனின் பன்னிரண்டு ஆதித்ய ரூபங்கள், ஏழு குதிரை ரத சக்தி, உலகை இயக்கும் பிராணசக்தி அனைத்தும் மந்திர வடிவில் கூறப்பட்டுள்ளன. பொங்கல் நாளில் சூரிய உதயத்திற்கு முன் அல்லது பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த கவச்சத்தை பாராயணம் செய்வது உடல், மனம், ஆன்மா மூன்றையும் ஒளியூட்டும் மகா சாதனை. இந்த வீடியோவில் பாராயணம் செய்யும் ஒவ்வொரு ஸ்லோகமும் அனைவருக்கும் பாதுகாப்பாக, சக்தியாக, ஆசீர்வாதமாக மாற வேண்டும் என்பதே எங்கள் பிரார்த்தனை. ஆதித்ய கவச்சம். அஸ்ய ஸ்ரீ ஆதித்ய கவச்ச ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய அகஸ்த்யோ பகவான் ரிஷிஹ அனுஷ்டுப் சந்தஹ ஆதித்யோ தேவதா ஸ்ரீம் பீஜம் நீம் சக்திஹ ஸ்ரீம் கீலகம் மம ஆதித்ய பிரசாத சித்தியர்த்தே ஜபே விநியோகः. ध्यानं जपाकुसुमसङ्कासं द्विभुजं पद्महस्तकं सिन्दूरारम्भरमाल्यं च रक्तगन्धानुलेपनं माणिक्यरत्नखचितसर्वाभरणभूषितं सप्तास्वरतवाहं तु मेरुं चैव प्रदक्षिणं देवासुरवरैर्वन्द्यं गृणिभिः परिसेवितं ध्यायेत् पठेत् स्वर्णाभं सूर्यस्य कवचं मुदा. गृणिक् पातु शिरोदेशे सूर्यः पातु ललाटकम् आदित्यो लोचने पातु श्रुति पातु दिवाकरः घ्राणं पातु सदा भानुमुखं पातु सदा रविः जिह्वां पातु जगन्नेत्रकण्ठं पातु विभावसुः स्कन्धौ गृहपतिः पातु भुजौ पातु प्रभाकरः करावब्जगरः पातु हृदयं पातु नभोमणिः द्वादशात्मा कटिं पातु सविता पातु शक्तिनी ऊरु पातु सुरश्रेष्ठो जानुनी पातु भास्करः जङ्घे मे पातु मार्ताण्डो गुल्पौ पातु द्विषां पतिः पादौ दिनमणिः पातु पातु मित्रो किलं Aditya Kavacham புண்ணியமபேத்யம் வஸ்ரசந்நிபம் சர்வரோகபயாதிப்யோ முச்யதே நாத்திர சம்சயः. संवत्सरमुपासित्वा साम्राज्यपदवीं लभेत्. அசேஷரோகசாந்தியர்த்தம் தியாயேதாதித்யமண்டலம். ஆதித்யமண்டலஸ்துதிக் அநேகரத்னசம்யுக்தம் ஸ்வர்ணமாணிக்யபூஷணம் கல்பவ்ருக்ஷசமாகீர்ணம் கதம்பகுசுமப்ரியம். சிந்தூரவர்ணாய சுமண்டலாய ஸ்வர்ணரத்னாபரணாய துப்யம் பத்மாதிநேத்ரே ச சுபங்கஜாய பிரஹ்மேந்திர நாராயண சங்கராய. संरक्तचूर्णं சசுவர்ணதோயம் சகுங்குமாபம் சகுசம் சபுஷ்பம் பிரதத்தமாதாய ச ஹேமபாத்ரே பிரசஸ்தநாதம் பகவன் பிரசீத. இதி ஸ்ரீ ஆதித்ய கவச்சம் சம்பூர்ணம். இந்த பொங்கல் திருநாளில் ஸ்ரீ ஆதித்ய பகவானின் திவ்ய ஒளி அனைவரின் இல்லத்தையும் வாழ்க்கையையும் நிரந்தரமாக ஒளியூட்டட்டும். இந்த ஆதித்ய கவச்ச பாராயணம் அனைவருக்கும் ஆரோக்கிய பொங்கலாக, அமைதி பொங்கலாக, ஆசீர்வாத பொங்கலாக மாற வேண்டும் என்பதே எங்கள் பிரார்த்தனை. சூரியன் ஒளி தருவான், வாழ்க்கை ஒளிரும்.